தைப்பூசம் ஸ்பெஷல் முருகனின் அறுபடை வீடுகளில் ஆறாம் படை வீடு பழமுதிர்ச்சோலை. முருகனின் அறுபடை வீடுகளில் ஆறாவது படை வீடாக திகழ்வது பழமுதிர்ச்சோலை எனும் சோலைமலை முருகன் திருக்கோவில். மற்ற படை வீடுகளுக்கு இல்லாத ஒரு தனிச்சிறப்பு இக்கோவிலுக்கு உள்ளது. இங்கு திருமாலும் திருமுருகனும் குடிக்கொண்டு அருள் புரிகின்றனர். சைவ வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இத்திருத்தலம் விளங்குகிறது. மதுரை மாநகரிலிருந்து வடக்கே 20 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது பழமுதிர்ச்சோலை. திருமாலின் திருக்கோயிலான சுந்தரராஜ பெருமாள் என்றழைக்கப்படும் அழகராக அவர் நின்று அருள் புரியும் அழகர் கோயில் திருத்தலத்தில் அமைந்திருப்பது பழமுதிர்ச்சோலை. மலைக்குரிய கடவுளாகிய முருகவேலுக்குரிய இம்மலை இயற்கை வளத்தால் பசும் காடும் சோலையும் நிறைந்து காண்பவர் கண்களுக்கு பசுந்தழைகளால் போர்த்தப்பட்டு இனிய தோற்றத்துடன் காணப்பட்டதால் சோலைமலை ஆயிற்று. பழமுதிர்ச்சோலை எனும் இத்தலப்பெயருக்கு பழங்கள் உதிர்க்கப் பெற்ற சோலை எனவும் பொருள் கொள்ளலாம். இவ்விடத்துக்கு மாலிருங்குன்றம், இருங்குன்றம், திருமாலிருஞ்சோலை, அழகர் மலை என்ற பெயர்களும் வழங்கப்படுவதுண்டு. பெருமாளும் அழகியவர், முருகன் என்றாலும் அழகுடையவன் என்றே பொருள். சுந்தரராஜன் என்றாலும் அழகுடைய பெருமாளை குறிக்கும். மிக பழமையான திருத்தலங்களில் அழகர் கோவிலும் ஒன்று. திருமுருகாற்றுப்படையைத் தவிர இதர சங்க இலக்கியங்களில் அழகர் கோயில் சிறந்த விஷ்ணு தலமாக சிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஏனெனில் மலையடிவாரத்தில் புகழ்மிக்க விஷ்ணு ஆலயம் உள்ளது. திருமலையை போன்ற இனிய தோற்றமுடையதாக இருப்பதால் திருப்பதி திருமலைக்கு செல்ல முடியாதவர்கள் இம்மலையை வணங்கிவிட்டு செல்வர். திருமுருகாற்றுப்படையில் வரும் பழமுதிர்ச்சோலை என்பதற்கு பழம் முற்றிய சோலை என்று நச்சினார்க்கினியர் உரை கூறி அருள்கின்றது. புராண வரலாறுகளிலும் இலக்கியங்களிலும் பழமுதிர்ச்சோலை தலம் முருகஸ்தலம் என்பதற்கான ஆதாரம் ஏதும் இல்லை. கந்தபுராண துதிப்பாடலில் கச்சியப்ப சிவாச்சாரியார் வள்ளியம்மையை திருமணம் புரிய விநாயகரை யானையாக வந்து உதவும்படி முருகப்பெருமான் அழைத்த தலம் பழமுதிர்ச்சோலை என்று கூறுகிறார்கள். எனவே ஆறாவது படைவீடாகிய பழமுதிர்ச்சோலை வள்ளி மலையை குறிக்கும் என்று ஒரு சாரார் தெரிவிக்கின்றனர்.
ஆனால் அருணகிரிநாதர் திருப்புகழில் வள்ளிமலையையும் பழமுதிர்ச்சோலையையும் தனித்தனியே பாடியிருக்கிறார். மேலும் பழமுதிர்ச்சோலையில் இன்றும் காணப்படுகின்ற நூபுர கங்கை என்னும் சிலப்பாற்றை பழமுதிர்ச்சோலை திருப்புகழில் குறிப்பிட்டு பாடியுள்ளார். அழகர் கோயில் அடிவாரத்தில் உள்ள சுந்தரராஜ பெருமாள் நின்ற கோலத்தில் அருள்பாலிக்கிறார். அழகர் கோயிலில் உள்ள மூலவருக்கு கள்ளழகர் என்பது திருநாமம். மலையலங்காரன் என்றும் வழங்கப்பட்டு வருகிறது. இங்கே கோயில் கொண்டுள்ள பெருமாளுக்கு சனிக்கிழமைகள் விசேஷ நாள் அல்ல. ஸ்ரீ முருகப்பெருமானுக்கு உகந்த வெள்ளிக்கிழமையே விசேஷ நாளாகும். அன்று பூவங்கி சாத்தப்படுகிறது. அன்று தேனும் தினைமாவும் நைவேத்தியமாக படைக்கப்படுகிறது. தவிர பெரும்பாலும் அர்ச்சனைக்கு அரளி புஷ்பமே சாற்றப்படுகிறது. மற்ற விஷ்ணு ஆலயங்களைப் போல் பக்தர்களுக்கு துளசி விநியோகிப்பது கிடையாது. இக்கோவிலில் உற்சவம், ரதோற்சவ காலங்களில் வரும் பெரும்பாலான மக்களுக்கும் அர்ச்சனை செய்பவர்களுக்கும் விபூதிதான் கொடுத்து வருகிறார்கள். துளசி எப்போதும் கொடுப்பதில்லை. கோவில் மூலஸ்தானத்திலேயே சோலைமலை குமரன் எனும் வெள்ளி விக்கிரகம் இருக்கிறது. பஞ்சலோகத்தில் சக்கரத்தாழ்வார் மூலவரை போன்று உற்சவ விக்கிரகமும் இருந்து வருகிறது. இத்திருத்தலம் வைணவத்தலமாகவும் குமாரத்தலமாகவும் விளங்கி சிவ வைணவ ஒற்றுமையை பறைசாற்றுவதாக அமைந்துள்ளது. முருகனின் திருவிளையாடல். அறுபடை வீடு ஒவ்வொன்றிலும் திருவிளையாடல் புரிந்த அழகு திருமுருகன் இத்திருத்தலத்தில் மதுரை நோக்கிச் சென்று கொண்டிருந்த ஔவையாரை நாவல் பழத்தை உதிர்த்து தந்து சில வினாக்களை கேட்டு, சுட்ட பழம் வேண்டுமா சுடாத பழம் வேண்டுமா என்று கேட்டு ஔவையை திகைக்கச் செய்து திருவிளையாடல் புரிந்ததாக புராண தகவல்கள் தெரிவிக்கின்றன. முருகப்பெருமானுக்கு ஆரம்ப காலத்தில் இங்கு ஆலயம் கிடையாது என்றும், இடைப்பட்ட காலத்தில் பக்தர்களால் மலைக்கு இடையே கோவில் எழுப்பப்பட்டு வழிபாடு நிகழ்த்தப்பட்டு வந்ததாகவும் கூறப்படுகிறது. கோயில் கட்டப்பட்டுள்ள இடமே பழமுதிர்ச்சோலை. இங்கே கோயில் கொண்டுள்ள முருகன் வெற்றிவேல் முருகன் என அழைக்கப்படுகிறார். இக்கோயில் அழகர் கோயில் மலையில் நூபுர கங்கை என்னும் சிலம்பாற்றுக்கு செல்லும் வழியில் மலை மீது சுமார் 3.5 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள 16 கால் மண்டபத்தில் எழுப்பப்பட்டுள்ளது.
அழகர் கோயிலை அடைந்ததும் உயர்ந்த பசுமையான மலையும் குளிர்ச்சியான காற்றும் நம்மை கவர்ந்திழுக்கின்றன. ஒரு புதுமையான அமைதி தவழும் சூழ்நிலை நிலவுவது பழமுதிர்ச்சோலையின் சிறப்பம்சம். இத்திருக்கோயில் அமைக்கப்பெற்றுள்ள இடத்தில் படிக்கட்டுகள் சீராக இல்லாததால் கரடுமுரடான மலைப்பாதையில் நடந்து மட்டுமே செல்ல முடியும். அழகர் மலை மீதுள்ள நூபுரகங்கைக்கு சிலம்பாறு என்ற பெயரும் உண்டு. திருமுருகன் திருக்கோயிலிலிருந்து மேலும் அரை கிலோமீட்டர் பாறை பாங்கான வழியே சென்றால் இத்தீர்த்தத்தை அடைய முடியும். சோலை மலையில் உள்ள நூபுரகங்கை திருமுருகன் பாதத்திலிருந்து தோன்றியதாக கர்ண பரம்பரை உண்டு. இடபகிரியில் முருகக் கடவுளின் பாதத்திலிருந்து ஒரு நதியுண்டாகி இருக்கிறது. அதற்கு நூபுர கங்கை என்னும் பெயர் வழங்கப்படுகிறது. இந்த தீர்த்தத்தில் இரும்புச்சத்தும் தாமிரச்சத்தும் மிகுந்திருப்பதால் இது பல நோய்களையும் குணப்படுத்த வல்லதாக இருக்கிறது. இத்தீர்த்தத்தின் உற்பத்தியிடம் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. கந்த சஷ்டி விழா இங்கு முக்கிய விழாவாக கொண்டாடப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் முருகனுக்குரிய தைப்பூசம், வைகாசி விசாகம், கிருத்திகை ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜைகளும் அபிஷேகங்களும் நடைபெறுகின்றன. நன்றி, வணக்கம்.